பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். நாம உத்தரப்பிரதேசம் அயோத்தி ஸ்ரீ ராமபிரான் ராம ஜென்மபூமி அழைப்பிதழ். ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தாய்மார்கள் மற்றும் சகோதர சகோதரிகளே, வரும் சோபகிருது ஆண்டு தை மாதம் 8ஆம் தேதி 22/1/2024 திங்கட்கிழமை மதியம் 12:20 மணிக்கு சுக்லாபட்சம் துவாதி மிருகசீஷ நட்சத்திரம் சுபயோக சுபதினத்தில் பிரபு ஸ்ரீ ராமபிரானின் குழந்தை வடிவிலான விக்கிரக ஓம் ஸ்ரீ ராம ஜென்மபூமியில் புதிதாக கட்டப்பட்ட ஆலயத்தில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இதனால் அயோத்தியில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் நிலை உருவாகி உள்ளது. நிகழ்ச்சியில் கோவிலை மையமாக வைத்து அமைய வேண்டும். தங்களுக்கு பிராண பிரதிஷ்டை அறிவிக்கப்பட புனித நாளில் தங்கள் பகுதியில் உள்ள ஆலயங்களில் அருகில் உள்ள பக்தர்கள் அழைத்து ஸ்ரீ ராம ஜெயராம ஜெய ஜெய ராம மந்திரத்தை குறைந்தது 108 முறை சொல்வதோடு பஜனை செய்து கீர்த்தனைகள், மேளதாளங்கள், சங்க ஒலி, மணியோசை, தீபாராதனை செய்து பிரசாதம் வழங்கவும். மேலும் ஸ்ரீ ராம ஜென்மபூமி பிராண பிரதிஷ்டை வைபவம் நேரடியாக அனைத்து தொலைக்காட்சி சேனல்களிலும் ஒளிபரப்பப்பட உள்ளது. நாம் பகுதியில் தொலைக்காட்சி அல்லது எல்இடி திரை உள்ளது. நாம் பகுதியில் தொலைக்காட்சி அல்லது எல்இடி திரை ஏற்பாடு செய்து ஆலய நிகழ்ச்சிகளை சமுதாயத்திற்கு காண்பிக்கவும். பிராண பிரதிஷ்டை நாளன்று மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக நமது வீடுகளில் திருக்கார்த்திகை போன்று தீபம் ஏற்றி கொண்டாட வேண்டும். பிராண பிரதிஷ்டை நிறைவேற்ற பின்பு தங்களுக்கு வசதியான நாளில் அயோத்திற்கு வருகை புரிந்து குழந்தைகள் வடிவிலான ஸ்ரீ ராமபிரானை வழிபட்டு அனுகிரகம் பெற வேண்டுகிறோம். அயோத்திக்கு எல்லாரும் வாங்க. ராமபிரானை தரிசிக்கிறதுக்கு ட்ரெயின் வந்து வசதி செய்யப்பட்டிருக்குது. சாப்பிட, தங்கறதுக்கு இடம் அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பாக நம்ம பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அனைத்து மக்களும் இதை பயன்படுத்திக்கணும். பெரியவர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவரும் இந்த ராமபிரானை பிரார்த்திக்க வேண்டுகிறோம்.